Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியாக ஜோதிட கலாநிதி திருச்செங்கோடு கனகாம்பாள் அவர்கள் உங்கள் முன்னில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அம்மா வாங்க.
ஓம் சிவாய் நம. எனது குலதெய்வத்தையும் எனக்கு இப்பிறவியை ஏற்படுத்தி கொடுத்த எனது தாய் தந்தையரையும் வணங்கி, மற்றும் எனது இந்த ஜோதிடத்துறையில் சிறப்பான முறையில் அந்த கல்வியை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களையும் வணங்கி, எல்லாம் வல்ல ஈசனின் அருளால் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் தென்னிந்திய ஜோதிட சங்கத்தின் பேரமைப்பிற்கும் எனது முதல்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நிறைய பேசணும்னு நினச்சி வந்தேன். ஆனால் டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா மணி நாளைகள் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் ஒரு டைமிங் மாதிரி வச்சு பேச வச்சுருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா இல்லை அப்படின்னா ஏன்னா கேட்கக்கூடியவங்களுக்கும்
அதாவது காரணம் என்னென்னா, இங்கே இந்த சங்கத்தை பொறுத்தவரையில் எந்த பேச்சாளர் இருந்தாலும் அன்லிமிட்டெட் டாக் டைம் தான். காரணம் என்னென்னா, தீபாவளி ஒட்டி நடத்தக்கூடிய சிறப்பு கருத்தரங்கமாக இருக்கிறதுனால நீங்கள் இன்விடேஷன்லேயே பாருங்கள், 2-3 பேர் வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வரல. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் காய்ச்சலில் படுத்துருக்குறாங்க, அதனால் லேட்டை தவிர்த்து பேச்சாளர்களை பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, மோர் தென் 20. யார் அந்த சங்கத்தில் இப்படியெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா அம்மையாரெல்லாம் போனதை நான் ரொம்ப ரொம்ப வேண்டி கேட்டேன். போன தடவை போகும்போது அம்மா திருப்பதிக்கு போயிட்டாங்க. சரி, இந்த தடவை கண்டிப்பாக திருப்பதியெலாம் போக வேண்டாம், ஈரோடு வாங்கன்ட்டேன். அதனால் வந்துட்டாங்க. அதுவும் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி ஐயா பொள்ளாச்சி சேர்ந்த மணவாளர் ரமணன் வந்திருக்கார். அவரெல்லாம் வெளியில் வரவே மாட்டார். ஆக்சுவலாக ஒரு என்னுடைய அன்பான வேண்டுகோள் கிணங்க வந்திருக்க ஒரு சீனியர் அஸ்ட்ராலஜருங்க. அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அவர் வந்ததே பெருசுங்க. அவர் பேசுகிறது அப்புறம் அவர் அடுத்து அதே மாதிரி கடலூர்லேருந்து இந்த கருத்தரங்கத்துக்கு ஈரோடு கடலூர்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, எத்தனை மணி நேரம் ட்ராவல் ஆகும் உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 8 மணி நேரம் அங்கிருந்து பயணித்து நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக அம்மா வந்திருக்காங்க. அவங்க ஒரு சிவனடியாரும் கூட. அவங்க எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருடத்திற்கு மேலே அவங்களுக்கு வந்து ஒரு ஜோதிட அனுபவம் உண்டு. அதனால் என்னுடைய அழைப்பு கேட்க அவங்க வந்திருக்காங்க, ஒரு மூத்த சகோதரி மாதிரி. அதனால் வரக்கூடிய இனி பேசக்கூடியவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக கொஞ்சம் பேசுனீங்கன்னா நிறைய பேர் பாருங்கள். முருகானந்தில் இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, இன்னும் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. அவர் காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் கொஞ்சம் பேசக்கூடியது வந்து கொஞ்சம் சிற்றுரையாக சிம்பிளாக முடிக்கிற மாதிரி ஒரு, ஏன்னா இது வந்து இது கட்டளை அல்ல, அன்பான வேண்டுகோள். ரைட், பேசுங்க. இடைமறுத்தலுக்கு மன்னிச்சுங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா. ஏன்னா பேசக்கூடியவர் நீங்கள் சொல்வது போல பேசக்கூடியவர்கள் தங்களது அதாவது தேன்துளி மாதிரி நம்மளுடைய கருத்துக்கள் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கேட்கக்கூடியவர்களுக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாருமே இதுவரையிலும் பேசினவர்கள் அத்தனை பேருக்கும் மற்றும் இனி பேசக்கூடியவர்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் மிக மிக சிறப்பான முறையில் வழிநடத்தி சென்றுட்டு இருக்கிற நம்ம ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கும் உங்கள் கரகோஷங்களால் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிப்போம். பத்தலை பத்தலை. ஓகே, ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மந்திரமும் மாந்திரீகமும் அப்படிங்கிற தலைப்பு. இப்போ மந்திரங்கள் அப்படிங்கிறதுனா என்ன, மாந்திரீகம்னா என்னங்கிறத இன்னைக்கு சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லிடும். அந்த அளவுக்கு எல்லாத்துடைய மனசுலையுமே ஆழ பதிஞ்ச ஒன்று அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ எனக்கு ஜாதகம் கிடையாது, அல்லது ஜாதகம் இருக்குது, அதில் சூப்பரான யோக அமைப்புகள் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு வர காசு தங்க மாட்டேங்குது, பிரச்சனைகளாக இருக்குது, எங்கே சுற்றினாலும் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடின்னு சொல்கிற மாதிரி எங்கே போனாலும் பிரச்சனைகளாகவே இருக்குது. நம்ம நல்லதே சொன்னால் கூட கெட்டதாக தான் முடியுது. அப்புறம் நம்மளால் நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் திடீர்னு லாக் ஆன மாதிரி ஆயிடுது. என்னதான் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சாதாரண மனுஷன் மட்டும் இல்லை, தெய்வமே இதில் சிக்கி சின்னாபனமாகிட்டு தான் இருக்குது. ஏன்னா குலதெய்வ கட்டு அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தையே கட்டு போட்டு வச்சிடுறாங்க. ஏன்னா குலதெய்வத்தை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் நம்மளை அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு போக முடியும். அப்படிங்கிறப்ப அந்த குலதெய்வம் கட்டு இருக்கும்போது நாம் எப்படியாப்பட்ட தொழில் வளர்ச்சியையோ இல்லை ஒரு சுப நிகழ்ச்சிகளையோ நடத்தணும்னா கண்டிப்பாக அது என்ன பண்ண முடியாது, நடத்தவே முடியாது. எல்லா வரவுக்கும் செலவுக்குமா அதிகம் கடனாகி போயிடுறது. அடுத்தது பிரச்சனைகள் ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு வந்து எல்லா விதத்துலையும் கஷ்டங்களை தான் அடுக்கடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வயதுக்கு அதாவது சரியான காலகட்டத்தில் திருமணம் நடக்கணும், அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்காது. அடுத்தது வீடை சேல்ஸ் பண்ணலாம், இடத்த சேல்ஸ் பண்ணலான் இருப்பாங்க, அதுவும் பண்ண முடியாது. அடுத்தது பூமி பங்காளிகளுடைய பிரச்சனையினால பாகப்பிரிவினை நடத்த வேண்டிய இது பார்த்தோம் அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு உண்டான செட்டில்மெண்ட் அவங்களுக்கு வந்து சேராது. மற்றவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க, நமக்கு உண்டான பங்கு கொடுத்தா கூட நாம் ஏதாவது ஒன்று செட்டில் ஆகுமே அப்படின்னு நினைப்போம், அதுவும் நமக்கு கிடைக்காது. இப்படி ஒவ்வொரு விதத்துலையுமே வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மந்திரம் மாந்திரீகம் இது சம்மந்தப்பட்டது தான். இப்போ ஒரு மந்திரங்கள் எப்படியெல்லாம் நம்ம உச்சரிப்பு பண்ணணும், அடுத்தது அதை எப்படி உரியேற்றலாம், அடுத்தது எந்த இடத்துல இருந்து உட்காந்து எந்த திசையை பார்த்து நம்ம உரியேற்றணும், அடுத்தது என்ன மாலைகள் கொண்டு உரியேற்றணும், அடுத்தது என்ன மந்திரம் எதுக்கு சொன்னால் நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய அர்த்த சாஸ்திரத்தில் மிக அழகாக தெளிவாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த இதன் மூலியமாக தான் இப்போ பார்த்தோம் அப்படின்னா வட இந்தியாவிலையும் நம்ம பக்கத்து ஸ்டேட்டு கேரளாவிலையும் பார்த்தோம்னா இது சம்மந்தப்பட்டது நிறைய செய்கிறாங்க. அதையே ஏவி விட்டு நன்மை செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்குது. யஜினி, ஜின்னு, அடுத்தது குட்டிச்சாத்தான், இது மாதிரி இருக்கிறதையும் ஏவி விட்டு நல்லது செய்யக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கி கொடுக்குறாங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களுக்கும் இந்த மாந்திரீகத்தை பயன்படுத்தலாம், தீய விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். அதை நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மூணே மூணு இது மட்டும் நான் சொல்லிட்டு என்னுடைய இதை நான் இது பண்ணுறேன். அதாவது மனக்கவலை ஒவ்வொருத்தருக்குமே என்னாகும், மனக்கவலை அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு மன சங்கடங்கள் மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும். என்னன்னே தெரியாது, நமக்கே பிரச்சனை என்னன்னு தெரியாது, ஆனால் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி உங்கள் மனசு கஷ்டமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓங்கிற மந்திரத்தை நீங்கள் 21 தடவை, ஓகேங்களா, அதை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனக்கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகி கொஞ்சம் அமைதியப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது வந்து நான் சொல்லலை, இது அகத்தியரே நமக்கு சொன்னது. ஓகேங்களா? அகத்தியர் சொன்ன வேத வாக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓம் ஹரி ஓம், மனக்கவலை நீங்க அப்படிங்கிறது. அடுத்தது இப்போ கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகலின்னு பிரச்சனை, கல்யாணம் ஆனவங்களுக்கு வீட்டுக்காரர் வந்தால் சந்தோஷமா இருக்க முடியலையேன்னு பிரச்சனை அப்படின்னு இருக்கிறப்ப கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, ராகவேந்திரருடைய படத்தை வீட்டில் வச்சு மல்லிகைப்பூ பூ மாலையாக போட்டு, ஓகேங்களா, பட்டு துணி மேலே நம்ம அமர்ந்து, ஓகேங்களா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம், இந்த மந்திரத்தை 300 தடவை நம்ம சொல்லணும். இதை நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த காரியத்துக்கு நீங்கள் நினச்சி நீங்கள் செய்யறீங்களோ கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது நான் சொன்னேன் இல்லைங்களா, செய்வினை சம்மந்தப்பட்டது பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்ன மந்திரங்கள் நம்ம சொல்கிறது, இதெல்லாம் மந்திரங்கள் சொல்கிறேன், இது எப்படியெல்லாம் பண்ணலாம், எது மாதிரி செய்யலாங்கிறத அடுத்தது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ டெய்லியும் இந்த செய்வினை தோஷம், அந்த ஏவல் பாதிப்பு இது மாதிரி இருக்கிறது விலகிறதுக்கு என்ன பண்ணணும்னா டெய்லியும் விநாயகர் அகவல் வந்து படிக்கணும். அல்லது அதை இப்போதான் நம்ம செல்லுலேயே இருக்குது, அதை போட்டுன்னு வச்சு நம்ம கேட்கணும். ஓகேங்களா? அடுத்தது பிரண்டையை நம்ம சாப்பிட்டு தேன் இருக்குது இல்லைங்களா, அந்த தேனை எடுத்து வச்சு கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் என்ன ஓம் அறிவோம் ஓம் ஹரி ஓம் அப்படிங்கிறத வந்து அந்த தேனில் வந்து 21 தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த தேனை வந்து நம்ம சாப்பிட்ணும். சரிங்களா? அது மாதிரி சாப்பிட்டோம்னா அதனுடைய பாதிப்புகள் விலகும். இந்த செய்வினைக்கு இன்னொரு இதுவும் இருக்குது, அது விலகிறதுக்கு உண்டானது இருக்குது. அது உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு நிமிஷம். இது ஒரு முறை, ஓகேங்களா? இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்து வச்சுட்டாங்க, அதனால் அவங்க சொல்படி கேட்குற மாதிரி பண்ணிட்டாங்க, இது மாதிரிலாம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன, தேய்பிறை அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, தேய்பிறையில் புதன்கிழமை சாயங்கால நேரத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ரசம் சாதம் தான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? ரசம் சாதம் சாப்பிட்டுட்டு அடுத்தது தேங்காய் பால், அதுதான் நம்ம குடிக்கணும். 20 மில்லி அளவுக்கு தேங்காய் பால், அதோட சர்க்கரை சேர்த்து குளிக்கணும், குடிக்கிறது. ஓகேங்களா? குடிக்கணும். அடுத்தது கம்பளி போர்வை வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இதில் தான் படுத்து உறங்கணும். மறுநாள் காலையில் என்ன பண்ணோம்னா, முருங்கைக்கீரை இருக்குது இல்லைங்களா, வதக்கின முருங்கைக்கீரை வந்து சாறு 250 மில்லி அதை எடுத்துக்கணும். அதே மாதிரி காய்ச்சாத பசும்பால், கறந்த பால், பசும்பால் இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு 200 ml எடுத்துக்கணும். ரெண்டையும் கலந்து வெறும் வயிற்றுல இந்த இதை வந்து நம்ம குடிக்கணும். ஒரு டைம் குடித்தாவே போதும். மருந்து, அதாவது மருந்து வச்சிருக்கக்கூடியது இல்லை மருந்து வச்சுருப்பாங்களோன்னு சந்தேகம் வர்றது, இது மாதிரி இருக்கும்போது அந்த மருந்து என்னாகனா ஆக்டிவ் ஆகாது, அது வந்து அதனுடைய தன்மை வந்து போயிடும். ஓகேங்களா? இது மாதிரி. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெண்பூசணியும் ஜூஸ் போட்டு வெறும் வயிற்றுல அது சனிக்கிழமை அன்னைக்கு அதை குடிக்கணும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு முறையே ஃபாலோ பண்ணால் கூட போதும். நீங்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறத புதன்கிழமை அன்னைக்கு தேய்பிரையில் ஒன்று இதை செய்யுங்க, அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஓரையில் வந்து அந்த வெண்பூசணியோட ஜூஸ் குடிக்கிற மாதிரியானதை செஞ்சிடலாம். இந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றது இருக்குது இல்லைங்களா, சந்தோஷமாக அந்த அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரத்துக்கு உண்டானது. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று தாந்திரீக முறையில் ஒரு வழிபாடுகள் இருக்குது. அந்த கணவனோ அல்லது மனைவியோ ஒரே வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விதமாகவும், இல்லை பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அது ஒரு விதமாகவும் இருக்குது. அதை திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ செய்வினை சம்மந்தப்பட்டது இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம், அல்லது நமக்கு கடன் உதவி ஏதோ ஒரு இடத்துல கடன் கேட்க போகிறோம், அங்கே உதவி நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறது, தொழில் செய்கிறோம் அதுக்கு சப்போர்ட்டிங் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, எந்த காரியம் எடுத்தாலும் நமக்கு தடையாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரத்தில் 3 தேங்காய் பூ மாலையாட்டம் தேங்காய் நார் இருக்குது இல்லைங்களா, அந்த பூக்கட்டும் உள்ள நார், அந்த இதில் வந்து கோர்த்துக்கணும்.
இதை வந்து விநாயகருக்கு கழுத்தில் அணிவிக்கணும். 7 செவ்வாய்க்கிழமை இதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுடைய காரிய தடையெல்லாம் விலகி நீங்கள் நினைச்ச காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? இதே இன்னொரு பரிகாரம், இதே தேங்காய் பரிகாரமே இன்னொன்று என்னென்னா திருமண தடைக்கும் நமக்கு வந்து அங்கே சக்ஸஸ் கொடுக்குது. பெண்களுக்கு வந்து திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னா 7 தேங்காய், 7 தேங்காயை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, ஓகேங்களா, செவ்வாய் ஓரையில் போயிட்டு அந்த இது இதே மாதிரியானது ஒரு 7 தீபம் வச்சு விநாயகருக்கு போட்டு சாமி கும்பிட்டு வராங்க அப்படிங்கும்போது அந்த திருமண தடைங்கிறது அந்த இடத்துல நீங்கிரும். 7 வாரம் தொடர்ந்து அது போடணும். இதே பசங்களாம் ஆண் பசங்களுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த தேங்காயோட இதை வந்து அங்கே போடுற மாதிரி செய்ய சொல்லுங்கள். நிறைய பேருக்கு கிளைண்ட்ஸ்க்கு நான் சொல்லியிருக்கிறேன், சக்ஸஸ் ஆகிருக்குது, அவங்களுக்கு மேரேஜ் நடந்திருக்குது. சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது நமக்கு எல்லாத்துக்கும் என்னென்னா பணம் தங்க மாட்டேங்குது, பணம் வரல அப்படிங்கிற மாதிரி இருக்குது, நமக்கு லக்ஷ்மி கடாட்சரம் நமக்கு பெருகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்னா பணத்தட்டுப்பாடு நீங்க அப்படிங்கிற டாப்பிக்கில் எழுதிக்கோங்க. 20 துளசி இலை, 20 துளசி இலையை கொதிக்க வச்சு அதை குளிக்க நீரில், நம்ம குளிக்கிறோம் இல்லைங்களா, அந்த நீரில் ஊற்றிடணும். அதன் பிறகு என்ன பண்ணணும்னா ஓம் தன பிரத்யாயை நமக நம அப்படின்னு சொன்ன நம நமகக்கு 2 வித்தியாசம் இருக்குது. நமனா நமக்காக, நமகனா மற்றவங்களுக்காக. ஓகேங்களா? நம்ம சொல்லும்போது வார்த்தைகளை வந்து சரியான முறையில் உச்சரிக்கணும். ஓம் தன பிரதாயை நம 21 முறை இதை நீங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த நீரில் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துளசி பறிக்கக்கூடாது. முத நாளே துளசி வந்து துளசி கிட்ட போயிட்டு நின்று எனக்கு தனப்பிராப்தியும் நீ எப்பயுமே என் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் உத்தரவு வாங்கிட்டு துளசி இலையை பறிங்க. பறித்து சாமி பூஜை அறையில் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து இதை வந்து செய்யுங்க. செய்யும்போது இது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இதே இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்கனி இருக்குது இல்லையா, பெரிய நெல்லிக்கனி, அதை வந்து ஜூஸ் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, அந்த ஜூஸ் கலந்தது வந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலுமே அந்த இதை வந்து மேலே உடம்பு ஃபுல்லாக தடவிக்கணும். தடவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அதை குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சரம் மேலோங்கும் மற்றும் உங்களுடைய தன வரவுகள் அதிகமாகும். போகிற இடத்துல எல்லாம் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது மாதிரி இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது குபேர வழிபாடு பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? நிறைய பேர் குபேர வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது குபேர காலத்தில் குரு ஓரையில் சாயங்கால நேரத்தில், அல்லது இந்த டைம் எடுத்துக்கோங்க 5 to 8 இந்த டைம் குபேரனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, அது தாமரை இலை தண்டோடைய தாமரத்தரைய தண்டோடைய திரி வந்து போட்டு விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பணத்தட்டுப்பாடுகள் வந்து நீங்கும் அப்படிங்கிறது. ஒரே ஒரு விஷயத்தோட சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிறேன். தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு தொடர்ந்து 12 மாதமும் நீங்கள் தொடர்ந்து திருப்பதி ஏழுமலையான போய் திங்கட்கிழமை அன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, 12 மாதம் தொடர்ந்து போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய ஸ்ரீராமையா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் உங்களுடைய இந்த டிவி அஸ்ட்ரோ டிவி மூலியமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ கேள்விகளோ இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9092419992. இந்த நம்பருக்கு உங்களுடைய கேள்விகளையும் பதில் செஞ்சீங்க அப்படின்னா மீண்டும் உங்களுக்கு வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் மீண்டும் சொல்கிறேன், 9092419992. இந்த நம்பருக்கு கனகாம்பாள் என்னுடைய பேர், தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய தேசிய தலைவராக இருக்கிறேன். உங்களுக்கு இது சம்மந்தப்பட்டது ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பரும் இதே தான். இதுக்கு உங்களோட மெசேஜை கொடுக்கலாம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச இறைவனுடைய அருளால் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சிறப்பான முறையிலே முதன் முதலில் இந்த சங்கத்தில் கன்னி உரை ஆற்றிய கனகாம்பாள் அம்மையார் அவர்களுக்கு திருமதி சாந்தி அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.